ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குகா சரணம் சரணம். குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்தகுருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உனை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்பு மயமாய் வருவாய்.